பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான உதவித்தொகையை இரு மடங்காக உயர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அரசு வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு 1000 ரூபாய் என்பதை இரு மடங்காக உயர்த்தி 2000 ரூபாய் வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை 3000-இலிருந்து 6000 ரூபாயாகவும், 9 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை 4000-இலிருந்து 8000 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. பட்டப்படிப்பு படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கான உதவித்தொகை 6000-இலிருந்து 12,000 ரூபாயாகவும், தொழிற்கல்வி மற்றும் பட்ட மேற்படிப்பு படிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 14,000 ரூபாயாகவும் உதவித்தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் ஆராய்ச்சி படிப்பில் சேரும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு ஊக்கமளிப்பதற்காக முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் 50 மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் 50 லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.